ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நாம் காலை நேரத்தில் எழுந்தவுடனேயே அனைவருக்கும் ஏதாவது ஒரு வேலைகளும் அது மட்டுமல்லாமல் ஏதாவது ஒரு கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நாம் வந்து காலை நேரத்தில் எழுந்த உடனேயே நாம் வந்து அருகில் இருக்கிற கோவிலுக்கு செல்வது வந்து மிகவும் நல்லது என்பது போல காஞ்சி மகான் என்று அழைக்கப்படக்கூடிய மகா பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது நாம் எதற்காக காலை நேரத்தில் எழுந்தவுடனேயே கோவிலுக்கு செல்கிறோம் என்று பார்த்தோம் என்றால், அதாவது பக்தியின், அதாவது அதுவுமல்லாமல் நம்ம காலை நேரத்தில் எந்த வேளையில் வேண்டுமானாலும் கோவிலுக்கு வந்து செல்லக்கூடாதாங்க. பிரம்ம முகூர்த்த வேலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பிரம்மனுக்குரிய நேரத்தில் நாம் வந்து கோவிலுக்கு செல்வது என்பது மிகவும் நல்லதாங்க. நீங்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து அதாவது ஐந்து முப்பதிலிருந்து ஆறு முப்பது அல்லது ஏழு ஏழு மணி அதற்குள் நீங்கள் கோவிலுக்கு செல்வராக இருந்தீர்கள் என்றால் அந்த மணிக்குள் நீங்கள் வந்து சென்று விடுங்கள். அது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் கோவிலுக்கு செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்வில் நன்மைகளானது கட்டாயம் நடக்குமாம். நீங்கள் கோவிலுக்கு வெறும் கையுடன் சென்று சாமியை மட்டும் கும்பிட்டு வருவதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாதுங்க. நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது இந்த சில பொருள்களையும் அது மட்டுமல்லாமல் கோவிலில் வைத்து இந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்து வாருங்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது கட்டாயம் நடைபெறுமாங்க. இந்த ஒரு செயலை நீங்கள் தினமும் செய்கிறீர்களோ இல்லையோ, வாரத்தில் மூன்று நாட்கள் அல்லது இரண்டு நாட்களாவது நீங்கள் கட்டாயம் செய்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையிலும் ஏற்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அது என்ன செயல் என்று பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது முதலாவதாக அவர் வந்து என்ன கூறினார் என்று பார்த்தோம் என்றால், நாம் வந்து காலை நேரத்தில் எழுந்துவிட்டு சுத்தபத்தமாக குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு வந்து வெறும் சாமியை மட்டும் வணங்கிவிட்டு திருநீரும் குங்குமமும் பூசி வருவதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாதாங்க. அருகில் உள்ள எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ நெய் கொண்ட தீபமோ நாம் வந்து ஏற்ற வேண்டுமாம் அந்த கோவிலுக்கு வந்து. அதாவது இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்ற முடியவில்லை என்றாலும் வாரத்தில் ஏதாவது ஒரு மூன்று நாட்களை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு இரண்டு நாட்களாவது நீங்கள் கட்டாயம் அந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் விளக்கேற்ற வேண்டுமாம். அதற்கப்புறம் உங்களுடைய வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்து வர வேண்டுமாம். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக நீங்கள் கோவிலுக்கு சென்று வெறும் கையுடன் திரும்பி வராமல் வேறு எதுவுமே செய்யாமல் திரும்பி வரக்கூடாதாங்க. அதாவது கோவிலில் அமர்ந்து அந்த நீங்கள் என்ன கோவிலுக்கு சென்று இருக்கிறீர்களோ அந்த சாமிக்குரிய மந்திரங்களை நீங்கள் அமர்ந்து கொண்டு தியானம் செய்து, அதாவது தியானம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக அந்த சாமிக்குரிய மந்திரங்களை கூறிவிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நீங்கள் காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வைத்து கோவிலில் இதை போன்று நீங்கள் செய்வதனால் இங்கே பெரிய மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில் கட்டாயம் நடைபெறுமாங்க.
எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் காலை நேரத்தில் எழுந்த உடனே செய்து பாருங்கள். இதனால் உங்களது வாழ்க்கையும் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்களும் பிரச்சனைகளும் இருந்தால் கமாண்டு வாயிலாக கேளுங்கள். அதற்கும் நான் வந்து உங்களுக்கு பதிலளிக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.